ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து நாங்கள் வந்து ஆசிவகர் சித்தர்கள் சிவதீட்சை வாங்கின பிறகு, ஞான தீட்சை வாங்கின பிறகு ஜலசமாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு கட்டமாக எங்களை வந்து மேலே கொண்டுட்டு வரும்பொழுது இப்போது ஒரு கொஞ்ச காலமாக வந்து ரொம்ப நெருக்கமாக கடுமையான பயிற்சியில் வந்து ஜலசமாதி இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அது என்னடா அப்படின்னு அந்த தேடல் எங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீரால் உலகம் முழுவதும் மிக பெரும் வெள்ளம், இயற்கையின் கோரத்தாண்டவம். அதனால் மானிடர்களுக்கு, அல்ப மானிடர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, நீரால் ஒட்டுமொத்த உலகமும் சூறையாட காத்து கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கு நாங்கள் வந்து இது எச்சரிக்கை விழியமாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். மிக முக்கியமான விழியம், ஆசிவக சித்தர்கள் எச்சரிக்கை விழியம்.